உங்களுக்கு ரணங்கள்லாம் நீங்கும். கார்த்தவீரியர் கும்பிட்டு இல்லை, கார்த்தவீரியா நாமராஜா பாகு சகஸ்திரவான் எஸ் எஸ் ஸ்மரண மாத்திரேன கதம் நட்டம் நட்டத்தெல்லாம் போகுது.
சர்வ பாப்பையும் பிரமுட்சயதே.
நட்டம்னா நமக்கு வியாபாரம் பண்ணுறது, தொழில் பண்ணுறது, நமக்கு கொடுக்கல் வாங்கல், நம்ம ஒன்று நினைச்சா அது நடக்காமல் இருக்கிறது தான் நடத்தக்கூடியவர் கார்த்தவீரியர். தத்தாத்திரேயர் அனுகிரக ரீதியாக இருந்தாலும் கார்த்தவீரியருடைய சக்தியினால் உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். கார்த்தவீரியர் அப்பேற்பட்ட ஒரு சக்தி. ஆங்காரமான குலதெய்வமாக உள்ளவர் கார்த்தவீரியர். கார்த்தவீரியர் 1000 கையில் உடையவர்.
ம்.
கார்த்தவீர்யார்ஜுனோ நாம ராஜா பாகு சகஸ்ரம். ராஜா பாகுனுடைய உள்ள கார்த்தவீரியர். இந்த வீரி ஹிரோ ராஜா சகஸ்ர புஜமண்டலகா அவதீர்ணோ அரே சாட்சாத் பாலயத் சகலம் மம அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் இது.
ம்.
கார்த்தவீர்யார்ஜுனோ நாம ராஜா பாகு சகஸ்ரவான். கார்த்தவீரியர் ராஜா பாகுனுடைய உள்ள கார்த்தவீரியர். அவர் பெரிய மகாராஜா, 1000 கையிலுடைய தச ஸ்மரண ஸ்மரணன்னா அவரை மனசால நினைச்சாலே எதம் நட்டம், நட்ட திரவிடங்கள் பூராவுமே அனுகிரகம் பண்ணக்கூடியவர்.
மாத்திரேன நினைக்க.
எல்லா காரியத்தையும் உடனே ஜெயம் பண்ணக்கூடியவர் கார்த்தவீரியர். கார்த்தவீரியர் ஜெயம் பண்ணிவிட்டார்னா அதில் அப்பீல் கிடையாது. தத்தாத்திரேயர் உடனே கையெழுத்து, இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னா தத்தாத்திரேயர் உடனே அனுகிரகத்தை உண்டு பண்ணிவிடுவார்.
ம்.
இவர் பார்த்துட்டாருன்னா அந்த பேப்பரை உடனே ஒரு கரெக்டு அப்படின்னு உடனே அவர் பார்க்க மாட்டார், கரெக்டு பட்டுன்னு கரெக்ட் இவர் பார்த்து கரெக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு உடனே அவர் ரைட் பண்ணி உடனே நமக்கு ஜெயத்தை உண்டு பண்ணிவிடுவார்.
பாஸ் தான்
சுவாமிகள் ஜீவ சமாதி. இந்த சமாதி ஆயிருக்கிற மகான் பிரம்மீபூத ராமானந்த பிரம்மேந்திர அவதூத சுவாமிகள்.
ம்.
அந்த அவதூத சுவாமிகள் தான் ஜீவ சமாதியா சுத்தியா இருக்கார் மகான். இந்த மகானுடைய அனுகிரகத்தினாலையும் தத்தாத்திரேயர் கார்த்தவீரியர் தத்தாத்திரேயர் 3 பேரும் சேர்ந்தவர்.
ஓகே.
பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே சேர்ந்தவர். மூலதோர் பிரம்ம ரூபாய, மூலம் வந்து பிரம்மா, நடு உடல் மகாவிஷ்ணு, மேலே கிளைகள் இலைகள் எல்லாம் பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன்.
அது வந்து பழங்கள் காய்கள் தானியங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறது பரமேஸ்வரன். அதாவது மூலத்திலேருந்து பிரம்மா வந்து சிருஷ்டிக்கக்கூடிய சக்தியுடையவர். நடு உடல் அந்த உரம் தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி மேலே கொடுக்கறது. கிளைகள் இலைகள் எல்லாம் பழங்கள் காய்கள் கனிகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். இந்த இடத்துல பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே சேர்ந்தவர்.
ம்.
நடுப்புற இருக்கிறது தான் மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
ஏகோ விஷ்ணுகம் மகத்பூதம், 3 லோகத்துக்கும் படியில் இருக்கிற ஏகோ விஷ்ணுகம் மகத்பூதம் மகத்பூதானேசக ஸ்ரீ லோகான் பூதாத்ம புருஷே விசுபுஷு. அதனால் 3 லோகத்துக்கும் படி அளக்கிறவர் மகாவிஷ்ணு. அதனால் நடுப்புற இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. தத்தாத்திரேயர் கீழே கார்த்தவீரியார்ஜுனர். தத்தாத்திரேயர் அவதாரம் இருக்குங்கிறதுல பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேருமே அத்திரி மகரிஷிங்கிற மகரிஷிக்கும் அனுசூயமைக்கும் புத்திரலாபம் இல்லை.
ம்.
அப்படி புத்திரலாபம் இல்லைன்னு பகவானே அந்த அத்திரி மகரோட சம்சாரம் அனுசூயமைக்கு குழந்தையா பிறந்தவர்.
ம்.
எப்படி குழந்தையா பிறந்தாருன்னா அவ 3 பேருமே சுவாமியை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கா.
ம்.
ஒரு நாளைக்கு திடீர்னு மேலோகத்தில் 3 பேரும் தம்பதியாக இருக்கிற போது பேசுகிறா, உலகத்தில் யார் பெரிய மகா தபசியாக இருக்கா, பதிவிரதையாக இருக்கா அப்படின்னு பேசக்கூடிய சமயத்தில் நாரதர் சொல்கிறார், அனுசூயமை தான் தர்மபத்தினி பதிவிரதை அப்படிங்கிறார். அந்த நாரதர் சொன்ன உடனேயே அவருடைய கலகம் நல்லத்திலே, நாரதருடைய கலகம் நல்லத்திலே சுவாமி வந்துட்டார். நாரதர் கலகத்தை உண்டு பண்ணுறதுக்காக, நல்லத்தை உண்டு பண்ணுறதுக்காக வந்துட்டார்.
ஆ.
அந்த மாதிரி அந்த நாரதர் நல்லத்தை உண்டு பண்ணுறதுக்காக அத்திரி அவர்களோட சம்சாரம் அனுசூயமே தர்மபத்தினி பதிவிரதை அப்படிங்கிறார்.
ம்.
அப்படி சொன்ன மாத்திரத்திலே இவா 3 பேருமே உடனே ஆஹா இந்த அம்மாவுக்கு போய் சோதனை பண்ணணும், இந்த அம்மாவும் அடிக்கடி நம்மளை சோதனை பண்ணிகிட்டே இருக்காளே அப்படிங்கிற காரணத்தினால உடனே அவ வீட்டு வாசலில் 3 பேருமே சன்னியாசியாக காய் வச்சுன்னு பிச்சை கேட்கிற சுரூபத்தில் அவள் வீட்டில் போய் நிற்கிறார்.
ம்.
வாசலில் போய் நின்றுட்டு கமண்டல கையில் வச்சுட்டு பிச்சை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவதி விட்டான் தேகி பிச்சை கேட்கிற சுரூபத்தில் இந்த அம்மாவை கவராடாக சோதனை பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம். ம். ம்.
அப்படி சோதனை பண்ண ஆரம்பித்த உடனே சுவாமி 3 பேரும் வந்திருக்கா, நமக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டாயிடுச்சு அப்படின்னு உடனே இந்த
சஞ்சய்
ம்.
அம்மா ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சு விடுறார்.
ம்.
உடனே கூப்பிட்டு இலையெல்லாம் போட்டு காய்கறி பதார்த்தங்கள்லாம் பரமாறி அன்னம் கொண்டு வரக்கூடிய சமயத்தில் அம்மா இங்கே வாங்கோ அப்படிங்கிறா.
ம்.
என்ன சுவாமி அப்படின்னு கேட்குற போது, நீங்கள் நிர்வாணமாக பிச்சை போட்டால் உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறா.
சரி
ம்.
3 ஆம்பளை கிளையில ஸ்திரீகள் எப்படி நிர்வாணம் பிச்சை போடுங்கிற நிலையத்தில் கவலை நாளாக இருக்கிறா. அந்த அம்மாவும் பெரிய மகாதரத்தில் வருவேன்
ம். ம்.
பதிவிரதையாக இருக்கக்கூடிய அந்த அம்மாவை உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு ஆஹா பேஷா போகிறேனே அப்படின்ட்டு உடனே 3 பேரையும் அன்னத்தை எடுத்துட்டு வந்து எடுக்கக்கூடிய சமயத்திலே நினைக்கிறேன், ஆஹா நம்மளை இந்த மாதிரி சொல்கிறாளே, உடனே நம்ம அன்னமும் போடணும், இவாளையும் நம்ம இது ஆக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால உடனே அன்னத்தை எடுக்கிற போதே குழந்தையில ஆக்கி விடுறேன்.
ம். ம்.
3 பேரையும் சின்ன குழந்தையெல்லாம் பாலூட்டி சீராட்டி பக்குவமாக வளர்க்கக்கூடிய நிலையில் உள்ள குழந்தை ஆக்கி விடுறேன்.
ம்.
அப்படி உள்ள குழந்தைக்கு தன் தாய் நிர்வாணமாக இருக்காலும் வஸ்திரத்தினா தெரியாது, தெரியப்படாதுங்கிற காரணத்தெல்லாம் அந்த மாதிரி சுரூபத்தில் உண்டு பண்ணி விடுறா. ஒரு நாள் 2 நாள் இவ 3 பேரும் தன்னுடைய கணவனை காணுமே, இந்த லோகம் ஸ்தம்பித்து போயிடுமே, படைத்தல் காத்தல் அழித்தல் நடக்காமல் நின்று போயிடுமே, இந்த லோகத்தில் உள்ள ஜீவராசி அத்தனையும் முறையிட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறதுன்னு உடனே ஓட்டோட்டம் ஓடியாந்து அனுசூயா மட்டும் வாசலில் பார்க்குற போது 3 பேரும் குழந்தையாக தவழ்ந்து விளையாடக்கூடிய அந்த காட்சியினை பார்த்து அந்த சமயத்தில் அந்த அத்திரி மகிழ்ச்சி வெளியில் போனவர் அங்கேயும் கிரகத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அந்த சமயத்தில் உடனே பார்க்குற 3 பேருமே வந்து, அம்மா உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க, என்ன வரம் வேணுமோ உங்களுடைய கணவனை சுய உருவத்தில் உண்டு பண்ணி கொடுங்க, இந்த லோகம் ஸ்தம்பிச்சு போயிடும், அதனால போயிடும் போல இருக்குது, அதனால் நீங்கள் கணவனை சுய உருவத்தில் உண்டு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குற. நீங்கள் 3 பேரும் சேர்ந்து 3 முகத்தோட ஒரே சுருமாக வயிற்றுல குழந்தையா பிறக்கணும் அப்படிங்கிற. ஆஹா பேஷா தந்தேன்னு 3 பேரும் உத்தரவு கொடுக்குறா. இவ கட்டியாக உள்ளவா 3 பேரும் உத்தரவு கொடுத்தாதான் உடனே நடக்குங்கிறதுனால இவா உத்தரவு கொடுக்குறா. பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருடைய மனைவி சரஸ்வதி லட்சுமி பார்வதி மூணு பேருமே ஆஹா பேஷா அப்படின்னு சொல்கிறா. உடனே மூணு பேரும் சேர்ந்து அந்த அத்திரி மகளுடைய சம்சாரம் அனுஷ்டியமைக்கு குழந்தையா பிறக்கிறார். இந்த குழந்தையா பிறந்ததுனால தத்த ஆத்திரேயர், தத்தமாக எடுத்தவர். ஆத்திரேய கோத்திரத்தில் பிறந்ததுனால ஆத்திரேயர், தத்து ஆத்திரேயர்.
ம் ம்
தத்தான்னா நீங்கள் என்னத்தை கேட்குறீங்களோ கேட்குறத கொடுக்கக்கூடிய சக்தி உடையவர் தத்தாத்திரேயர். கீழே கார்த்தவீர்யார்ஜுன சுவாமி அவருக்கு பிரதான சிஷ்யனாக உள்ளவர். கார்த்தவீர்யார்ஜுனோ நாமராஜா பாகு சகசிரவான் யஸ்ய ஸ்மரண மாத்திரேன கதம் நட்டம் ஜலப்பிதேன் ஓமாம் கிரீம் க்ளோம் ஏகி தத்தாத்திரேயாய சுவாஹா அப்படி சொல்லக்கூடிய ஜபம் உள்ள மந்திரம் உள்ள எந்திரம்.
ம் ம்
தத்தாத்திரேயருடைய சக்தியினாலும் கார்த்தேயருடைய அனுகிரகத்தினாலும் சுவாமிகள் ஜீவசமாதியாக சித்தியாயிருக்கார் மகான் ராமானந்த பிரம்மேந்திர அவதூத சுவாமிகள்.
ஆமாம் சார். ம்
அவருடைய அனுகிரகத்தினாலையும் சக்தியினாலையும் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணும். சுவாமி ஐயா வந்திருக்காரு, அவருக்கு எல்லா லாபங்களும் உடனே பூரா எல்லாம் நிவர்த்தி ஆகிடும்.
அவருடைய தடைகள்லாம் உடைச்சி கொடுங்க, நமஸ்கரணம் பண்ணி கொடுங்க, அர்ச்சனை பண்ணி கொடுங்க.
எல்லாம் இப்போ வந்து ஒன்று ஒன்றா உடஞ்சிக்கிட்டு வருது, எல்லாம் உடஞ்சி வந்துடும், கவலைப்பட வேண்டாம்.
ஆமாம்.
இவருக்கு பெருமாள் ஒரு குலதெய்வம் ஒன்று இருக்குது.
ம்
ரெண்டாவது வந்து ஒரு அம்பாள் ஒரு குலதெய்வம் ஒன்று இருக்குது அவருக்கு.
ம்
அம்பாள் குலதெய்வம் இருக்கிறத அவர் கும்பிடல, பெருமாளை மட்டும்தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கார்.
ம் ம்
அம்பாளும் ஒரு குலதெய்வம் அவருக்கு உண்டு.
ம்
அந்த அம்பாளையும் போய் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வர சொல்லுவா.
இவங்களுக்கு இருக்க அம்பாள் அங்காள பரமேஸ்வரி. இவங்களுக்கு
எதிரில் தான், எதிரில் நெய் குப்பையில தான் இருக்கு குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி.
நெய் குப்பை இவங்களுக்கு குலதெய்வம். நெய் குப்பை அங்காள பரமேஸ்வரி.
இந்த மூணு சாமியும் சேர்ந்து இருக்க, இப்படி அங்காள இப்படி ஒன்று இருக்கும், இப்படி ஒன்று இருக்கும், மூணு சாமியும் சேர்ந்து இருக்கும். அந்த இடத்துல அந்த மூணு சாமியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல தரிசனம் பண்ணுங்க. இந்த அங்காள பரமேஸ்வரியை போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த அம்பாள் வந்து உங்களுக்கு நேராக பிரத்யட்சமாக பார்த்துன்னு இருக்கா. அதனால அந்த அம்பாளுக்கு போய் முடிஞ்சால் ஒரு ஏதாவது அதுக்கு ஒரு நைவேத்தியங்கள் ஏதாவது செய்யுங்க. இந்த அம்பாளுக்கு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு பரிபூர்ணமான சக்தி எல்லாம் கிடைச்சிடும்.
அவ்வளோதான்.
பெருமாளை கும்பிட்டு விட்டுருக்கார், பெருமாள் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த அம்பாளையும் கும்பிட்டு வாங்க, எல்லா அனுகிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே எல்லா நன்மையும் கிடைக்கும். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, இன்னைக்கு முக்கியமானது சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய நாள் இன்னைக்கு பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தி. அதனால உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு, ஒன்றும் குறையே இல்லை. எல்லாம்.